வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது கடகராசி. கடகராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி, அற்புதமான ராசி அப்படின்னே சொல்லலாம். சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. அதனால சுறுசுறுப்புக்கு எந்த ஒரு பஞ்சமுமே இவங்ககிட்ட இருக்காது அப்படின்னு சொல்லலாம். கடினமான உழைப்பாளுங்க, தன்னுடைய உழைப்பால முன்னுக்கு வரணுங்கிற கூடிய ஒரு அற்புதமான ராசி இந்த கடகராசி. இவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில என்னென்ன மாற்றங்களை இவங்க சந்திக்கிருக்காங்க, உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் இன்னும் முன்னேறணும் அப்படின்னா ஒரு சின்ன பரிகாரங்கள்லாம் இந்த வீடியோவோட இறுதியில் சொல்லியிருக்கோம். அந்த பரிகாரங்கள்லாம் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வர முடியும் இந்த கடகராசி அன்பர்கள். சரி, இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு, சாதகமாக அமைந்திருக்கா, பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இதில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய உறவுகள் வகையிலையோ அல்லது நண்பர்கள் வகையிலையோ யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க, உங்களுடைய இஷ்ட தெய்வ பெயர் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருக்குது அல்லது ஜோதிடர்கிட்ட ஆலோசனை வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். வருகின்ற நாட்களில் கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு வார முற்பகுதியிலே பனிரெண்டாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்திருக்கிறார், பதினொன்னாம் இடத்துல குரு அமர்ந்திருக்கிறார். இந்த அமைப்பு மன உறுதியை அதிகப்படுத்தும். நல்ல ஒரு ஊக்கமும் ஆக்கமும் உள்ள ஒரு நபராக வருகின்ற வாரத்துல நீங்க வலம் வர போறீங்க. சரியான திசை தரு சரியான எண்ணங்கள் இந்த டைமு வரும் அப்படின்னே சொல்லலாம். ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப சிந்தித்து செயல்படுவீங்க. அதில் உள்ள பல நுணுக்கங்களை பயன்படுத்துவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய ஒரு யோகமான வாரமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய பொருளாதார நிலை கூட படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். குடும்ப தேவைகளை இந்த டைமு கரெக்டாக பூர்த்தி செய்வீங்க. குடும்ப உறுப்பினர்கள் எதிர்பார்த்த பொருளெல்லாம் வாங்கி தந்து ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த வாரம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். பன்னிரெண்டாம் இடத்தின் அதிபதியான புதன் ராசிக்கு எட்டில் வக்ரகம் பெறுவது மறைந்து பல யோகங்களை இந்த கடகராசி அன்பர்களுக்கு கொடுப்பார். அதனால் இந்த டைமை நீங்கள் கொஞ்சமாக முயற்சி பண்ணீங்கன்னா போதும், கண்டிப்பாக நல்ல ஒரு பலனை நீங்கள் எதிர்பார்க்கலாம். எதிர்பாராத நிறைய வாய்ப்புகள் உங்களை இந்த டைமு தேடி வரும். வேலைக்காக போராடிட்டு இருந்தவங்க கூட இந்த டைம் கொஞ்சம் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. படிப்பு சம்பந்தமான முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றியாக அமையக்கூடிய வாரமாக வருகின்ற வாரம் இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆ ஆதரவாக இருப்பாங்க. தாய்வழி உறவுகிட்ட பேச்சுவார்த்தை இல்லைன்னா கூட இந்த டைமும் மறைமுகமாவது உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உதவுவாங்க. அதனால் ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்க மேல் அதிகாரி கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. இல்லை அப்படின்னா உங்களுடைய மேல் அதிகாரியோட கோபத்துக்கு ஆளாக வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. மேல் அதிகாரிகிட்ட பேசும்போது வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். இந்த வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா ராசியில் செவ்வாய் நீச்சம் பெறுவது நல்ல அமைப்பல்ல. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க, சிந்தித்து செயல்படுங்க. அவசரமாக எடுக்கிற முடிவும் அவசரமாக நீங்கள் செய்கிற செயலும் சின்ன சின்ன ஆபத்தை உண்டு பண்ணிடும். கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. ஒவ்வொரு விஷயத்தையும் ரொம்ப தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் ஈடுபடுவீங்க. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது ஆலோசனை கேட்டு அதை அதன் பிரகாரம் செயல்படுறது நல்லது. முன் வைத்த காலை பின் வைக்கிற பழக்கம் உங்களுக்கு எப்பவுமே இல்லை அப்படின்னா கூட இந்த டைமு கொஞ்சம் கவனமாக இருங்க. கவனமாக இல்லை அப்படின்னா சின்ன சின்ன மாற்றங்களை நீங்கள் சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை அமைந்துரும். கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவங்க கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமான வார்த்தைகளை பேசுங்க. தடிமனான வார்த்தைகளை பேச வேண்டாம். வார பிற்பகுதியில் பார்த்தீங்கன்னா மன அழுத்தம் கொஞ்சம் குறையறதுக்கான வாய்ப்பு இருந்தாலும் கூட கொஞ்சம் மற்றவங்க கிட்ட மனம் விட்டு பேசுங்க. இந்த மன அழுத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். மற்றபடி எல்லா விஷயங்களுமே அடுத்தவங்க கிட்ட வந்து பகிர்ந்துக்க வேண்டாம். குடும்ப விஷயமாகட்டும், உங்களுடைய தொழில் விஷயமாக இருக்கட்டும், மற்றவங்க கிட்ட அதிகம் பகிர்ந்துக்க வேண்டாம். பகிர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னா அவங்க வந்து உங்களுடைய குடும்பத்தில் ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டு பண்ணிடுவாங்க. அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. கடகராசி அன்பர்களுக்கு வருகின்ற நாட்களில் சூரிய பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். நீண்ட நாளாக தொல்லை கொடுத்த ஒரு நோய் உங்களை விட்டு படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். மூக்குக்கு மேலே கொஞ்சம் கோபம் வரும், அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. இல்லைன்னா நல்ல மனிதர்கள்கிட்ட கூட கொஞ்சம் விரோதம் ஏற்படுற மாதிரி ஆயிரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. மற்றவங்க கிட்ட கொஞ்சம் பகைச்சிக்காமல் இருக்கிறது நல்லது. சந்திரனோட இடப்பெயர்ச்சி தொழிலுக்கு உறுதுணையாக இருக்கும். வெளியூர்லேருந்து நல்ல செய்தி ஒன்று உங்களை தேடி வரும். செவ்வாய் ஒன்றாம் இடத்துல இருக்கிறார். நிலம் வாங்கி விற்கும் தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வழக்கு விவகாரங்களில் இருக்கிறவங்களுக்கு கூட நல்ல ஒரு சாதகமான பலன் வருகின்ற வாரத்தில் கிடைக்கும். புதன் ஒன்பதாம் இடத்துல இருக்கிறார். வியாபாரத்தில் பணம் போட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைம் இரட்டிப்பு லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுடைய மனதை குழப்புவாங்க. கவனமாக இருங்க. புத்தியை ரொம்ப தெளிவாக வச்சுக்கோங்க. மற்றவங்க கிட்ட ஆலோசனை கேட்கும்போது கூட உங்களுக்கு நம்பிக்கைக்குரியவங்க கிட்ட மட்டும் கொஞ்சம் ஆலோசனை கேட்கறது நல்லது. அரசு அதிகாரிகிட்ட பகை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்துக்கோங்க. மேல் அதிகாரிகிட்ட, குறிப்பாக அரசு அதிகாரிகிட்ட பேசும்போது வீண் வாக்குவாதத்தில் ஈடுபட வேண்டாம். குரு பகவான் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறார். தொழில் சம்பந்தமாக வெளியூர் பயணங்கள் செல்வீங்க. அந்த வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு ஆதாயத்தை பெற்றுத்தரும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்த கடகராசி அன்பர்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் இந்த டைமு வீட்டுக்கு தேவையான ஆடம்பர பொருளெல்லாம் வாங்கி ரொம்ப மகிழ்ச்சிகரமான வாரமாக வருகின்ற வாரம் உங்களுக்கு அமைந்திருக்கு. சுக்கிரன் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். நகை வாங்கி விற்கிறது, அதே மாதிரி நகை வாங்கக்கூடிய எண்ணம் இருக்கிறவங்களாம் இந்த டைமு வாங்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபடுவீங்க. அது எல்லாமே உங்களுக்கு அமோகமான லாபத்தை பெற்றுத்தரும். அதே மாதிரி எதிர்காலத்திற்காக கொஞ்சம் திட்டமிக்கலாமா அல்லது வேறு எதுலையாவது முதலீடு போடலாமா அப்படிங்கிற ஒரு எண்ணம் மேலோங்கும். அதற்கான முயற்சியில் இந்த டைம் ஈடுபடுவீங்க. சனி பகவான் எட்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். திட்டமிட்ட பணத்தை கரெக்டாக சரியான ஒரு இதில் முதலீடு செய்வீங்க. அதிலெல்லாம் நல்ல ஒரு அமோகமான லாபம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தீய எண்ணத்துடன் பழகும் நண்பர்கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறது நல்லது. அதே மாதிரி பெண்கள்கிட்ட பேசும்போது கொஞ்சம் மரியாதையாக பேசுறது நல்லது. அதே மாதிரி ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார். தள்ளி போன சுபகாரியங்கள்லாம் இந்த டைமு நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. முயற்சி பண்ணுங்கள். குறிப்பாக திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே முயற்சி பண்ணுங்க. நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. கணவன் மனைவி இடையே இதுநாள் வரையிலும் சின்ன சின்ன வாக்குவாதம், பிரச்சனை, பிணக்கு இதெல்லாம் இருந்திருக்கும். இனி அது எல்லாமே சரியாகக்கூடிய நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். கேது பகவான் மூணாம் இடத்துல இருக்கிறார். தாய் தந்தைக்கு மருத்துவ செலவு ஏற்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. உடல் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துங்க. உங்களுடைய தாய் தந்தையாரோட உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துறது நல்லது. எதிரிகளுடைய சூழ்ச்சி வலையில் சிக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக உங்களுடைய தொழில் சார்ந்த பிரச்சனை கொஞ்சம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. உங்களுடைய தாய் தந்தையோரோட உடல் ஆரோக்கியத்திலையும் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இந்த கடகராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் நான்காம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் லாபஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் குருவால் இதுநாள் வரையிலும் தடைப்பட்ட வருமானம் கிடைக்கும். வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகளும் படிப்படியாக குறையும். உங்களுடைய முயற்சி எல்லாமே வெற்றியாகும். வீட்டில் கூட ஏதாவது ஒரு சுபகாரியம் இந்த டைமு நடக்கக்கூடிய யோகம் இருக்குது. மாணவர்கள் மட்டும் கொஞ்சம் கூடுதலாக படிப்பில் கவனம் செலுத்துங்க. கண்டிப்பாக அது உங்களுடைய முன்னேற்றத்திற்கு நல்ல ஒரு வழியாக அமையும். அதனால் கொஞ்சம் கூடுதலாக நீங்கள் எஃபெக்ட் போட்டிங்கன்னா நல்ல ஒரு மதிப்பெண் பெறக்கூடிய யோகம் இருக்குது. பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற ஏழு நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அஷ்டமஸ்தானத்தில் சனி, விரயஸ்தானத்தில் செவ்வாய் சஞ்சரித்தாலும் சகாயஸ்தானத்தில் சஞ்சரிக்கும் கேது உங்களை பாதுகாப்பார். என்ன பிரச்சனை வந்தாலும் அதை தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய ஒரு அற்புதமான நாட்களாக வருகின்ற நாட்கள் இந்த புனர்பூஸ் பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். நினைத்த வேலையை கரெக்டான டைமில் செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்களுடைய பாராட்டும் கிடைக்கும். வர வேண்டிய பணம் கரெக்டான டைமில் வரும். குரு சஞ்சாரம் சாதகமாக இருக்கிறதுனால இழுபறியாக இருந்த ஒரு வேலையை கூட இந்த டைமு நீங்கள் முன்ன நின்று செய்து முடிப்பீங்க. அதனால் மற்றவங்க மத்தியில் நல்ல ஒரு பாராட்டுக்குரிய நபராக நீங்கள் வலம் வர போகிறீங்க. புதிய சொத்து வாங்கக்கூடிய யோகம் இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் சனி பகவான் இருக்கிறதுனால உடல் நலத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர் திடீர்னு சின்ன சின்ன மருத்துவ செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய வைத்தியநாதரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய ஆரோக்கியத்தில் உள்ள குறைபாடுகள் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு ஒவ்வொரு நாளும் வைத்தியநாதரை வழிபடுறது நல்லது. அதே மாதிரி உங்களுடைய வீட்டு அருகிலே ஏதாவது சிவபெருமான் ஆலயம் இருந்தது அப்படின்னா கூட அங்கு சென்று வழிபடுறதும் இன்னும் சிறப்பான பலனை பெற்றுத்தரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. இந்த மாதிரி பயனுள்ள தகவல்.